ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஃபேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இதிலே நம்ம வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் நம்ம காலிஃப்ளவரையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். காலிஃப்ளவருக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ இதில் நம்ம ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். 2 நிமிஷம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்து நம்ம விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மல்லியில் இருந்தால் சேர்த்துக்கிடுவோங்க. அவ்வளோதாங்க, அருமையான காலிஃப்ளவர் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாம்பார் சாதத்து கூட, ரச சாதத்து கூடலாம், ஒயிட் ரைஸ் கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. சப்பாத்தியில் கூட நம்ம ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. ஒரு லஞ்ச் பாக்ஸ் கூட ஒரு சப்பாத்தி செஞ்சு இந்த மாதிரி நமக்கு ரோல் பண்ணி கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. அருமையான வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க, காலிஃப்ளவர் பெப்பர் வறுவல். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.